ம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க?
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க?
எல்லாத்துக்கும் advance happy new year.
Advance happy new year friends.
கண்டிப்பாக இந்த வருஷம் இன்னைக்கு கடைசி நாள். இந்த வருஷத்தில் கஷ்டப்பட்டவங்களுக்கு அடுத்த வருஷம் இந்த கஷ்டம் வரக்கூடாது.
ஆமா.
அதே மாதிரி இந்த வருஷத்தில் நிறைய பேர்த்துக்கு நல்லது நடந்துருந்துச்சுன்னா அந்த நல்லது தொடர்ந்து நான் அடுத்த வருஷம் நடக்கணும் அப்படின்னு நாங்கள் கடவுள்கிட்ட வேண்டிக்குவோம்.
கண்டிப்பா.
போன வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா வீடை பற்றி ஹோம் ஹோம் டூர் போட்டிருந்தேன். காயத்ரியும் பார்த்தா
ம்.
கமெண்ட்லாம் வந்துட்டு நீ பார்க்கலையம்மா எனக்கு காட்டலையாடான்னு கேட்குறியா?
<laughs>
நீ தான் வந்தியா சாமி அட்வான்ஸ் கொடுக்கும்போது?
ம்.
அட்வான்ஸ் வேறு அவசரப்பட்டு கொடுத்துட்டேங்க. இதுதான் நான் எனக்கு என்ன, நான் எதுக்கு அவசரப்பட்டு நான் கொடுத்தேன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நான் இருக்கிற ஊர் குட்டி ஊர், சரிங்களா?
ம்.
இந்த ஊருக்குள்ளே இந்த வீடை வந்து விற்கிறேன்னு சொன்னாங்க. நானும் கேட்டு பார்த்தேன். நான் வந்து மூணு வருஷத்துக்கு முன்னாடியே அவங்களுக்கு வந்து அக்ரிமெண்ட் போட்டாச்சு கொடுக்குறேன்னு சொல்லி அப்படி அதை நான் அப்படின்னு சொல்லி ஹவுஸ் ஓனர் சொல்லிட்டாங்க.
ம்.
அதனால் இந்த வீடு எங்களுக்கு கொடுக்க மாட்டேன்னு சொல்லி சொல்லிட்டாங்க. ஆனால் எங்கள் வீடு, இந்த வீடு எனக்கு ரொம்ப பிடிச்ச வீடு. ரெண்டாவது வந்து கம்ஃபர்டபுளாக இருக்கும்.
ஆமா.
ரெண்டாவது ஊர் எனக்கு ரொம்ப பிடிக்கும். ரொம்ப அமைதியான ஊர். அவங்க அவங்க அவங்கவுங்க வேலையை பார்த்துட்டு இருப்பாங்க, எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸ் இருக்காது. ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா பால் வாங்குறதுக்கு, தயிர் வாங்குறதுக்கு பக்கத்துலேயே சொசைட்டி தயிர். எனக்கு சொசைட்டி தயிர் தான் பிடிக்கும்.
ம்.
அது இங்கே இருக்குது. பால் இருக்குது, மாட்டுப்பால். அப்புறம் மளிகை கடையும் பக்கத்துலேயே இருக்குது. எல்லாம் பழக்கமாயிட்டாங்க இந்த ஊருக்குள்ளே. மெயினாக வந்து எல்லோரும் பழக்கமாயிட்டாங்க. அதனால் இந்த ஊர் விட்டு போகிறக்கு எனக்கு மனசு வரல. வேறு வீடும் வாடகை கிடைக்கல. டக்குன்னு வந்து ஒருத்திங்க வீடு காலியாக இருந்திருக்குது. அதை பார்த்துட்டு நம்ம சபரி சொன்ன உடனே நான் என்ன பண்ணிட்டேன், சே இந்த உள்ளூருக்குள்ளேயே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே திறந்து பார்க்காம வெளியே தோற்றத்தை பார்த்து நான் வந்து கூப்பிட்டு அட்வான்ஸ் கொடுக்குறேன், எனக்கு வீடு கொடுங்கன்னு சொல்லி வர சொல்லி அப்புறம் வர வந்துட்டாங்க. சரி நான் பத்தாயிரரூவா பதினஞ்சாயிரம் சொன்னாங்க, பத்தாயிரரூவா கொடுத்துட்டோம். கொடுத்து ஒரு வாரம் இருக்குமா, ஒரு வாரம் இருக்குன்னு நினைக்கிறேன்.
ம். ஒரு வாரம்.
அப்பவும் என் மனசுக்குள்ளே தோணிகிட்டே இருந்துச்சு, வீடியோ எடுக்கிறதுக்கு சௌரியமாக இருக்குமா, ரெண்டாவது வந்து ரொம்ப பைக் கார் நிறுத்திக்கலாம், ரெண்டாவது வந்து தண்ணி மேலே ஏற்றுறது அந்த வசதி இல்லை, மோந்து தான் இது பண்ணுற மாதிரி இருக்குது. அப்புறம் கிச்சன் ரூம் வந்து ரொம்ப குட்டியாக இருக்குது. அப்புறம் வெளியே வந்து அட்டை எல்லாம் யோசித்து பார்த்துட்டு செட் ஆகுமா இல்லையா அப்படின்னு நினச்சிட்டே இருந்தேன். நீங்கள் கமெண்ட்லாம் பார்க்கும்போது எல்லாருமே வந்து வேண்டான்னே சொல்லிட்டீங்க.
ஆமா, நான் எல்லாருமே.
சரி நீங்கள் என்ன சொல்கிறீங்கன்னு பார்த்துட்டு முடிவு பண்ணலான்ட்டு இருந்தேன். எல்லாருமே வேண்டான்னு சொல்லிட்டீங்க. வேறு பக்கம் வீடும் நீ அதாங்க இந்த வாடகை வீட்டிலேருந்து வீடு மாறும்போது தாங்க அந்த கஷ்டமே தெரியுது. அப்போ தாங்க வந்து ஐயோ நம்ம வீடு கட்டாமல் போயிட்டோமே, ஒரு போக்கியத்துக்காவது இருந்துருக்கலாமே, கொஞ்சம் காசு சேர்த்தி வச்சிருக்கலாமே அப்படின்ட்டு. இத்தனை காசு சம்பாதிக்கிறியே என்னடா பண்ணுறேன்னு நீங்கள் கேட்கலாம். நான் வந்து நிறைய வீடியோவில் சொல்லிட்டேன், திரும்ப திரும்ப அதை சொல்லக்கூடாதுன்னு நான் நினைக்கிறேன்.
ம்.
நிறைய உதவிகள் காயத்ரி தெரியும்.
ஆமா.
இந்த இந்த சம்பளத்தில் வர சம்பளத்தில் பத்தாயிரம் எங்கள் வீட்டுக்கு நான் பண்ணேன்னா ஐம்பதாயிரம் அடுத்தவங்களுக்கு தான் செலவு பண்ணுவேன். சொன்னால் நம்ப மாட்டீங்க, அதுதான் உண்மை, சரிங்களா? நான் அது வந்து ப்ரூஃபோட காட்டினாலும் காட்டிடுவேன். ஆனால் வேண்டாம், ஒன்றும் இல்லைங்க. ஒரு கா கார்லேயே ஓரம் வச்சு கத்தாழக்காரன் கூட வந்தாருன்னு வச்சுக்கோங்களேன், யாராவது வந்து பணம்னு கேட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, என்கிட்ட வச்சுக்கிட்டு இல்லைன்னு என்றைக்குமே சொல்லவே மாட்டேங்க.
ம்.
சில்லறை இல்லைனாலும் நூறுரூவாயா இருந்தாலும் சரி ஐநூறுரூவாயா இருந்தாலும் எடுத்து கொடுத்துருவேன். அப்போ கூட அவர் சொல்லுவார், இதெல்லாம் வீடியோ எடுத்து போடலாம்லங்க அப்படிம்பாரு. அதெல்லாம் செய்கிறது வந்து வீடியோ எடுத்து போட வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் வந்து எடுக்கிறது கிடையாது. அதுதான் உண்மை, சரிங்களா? நம்புறது நம்பாதது இது உங்கள் கையில் தான் இருக்குது. நான் ஆண்டவன் அறிய அது உண்மை.
ம்.
நான் அப்படி செலவு பண்ணதுனால இப்போ என்கிட்ட காசு இல்லை.
ஆமா.
நான் எனக்குன்னு நான் வச்சுருந்தேன்னா நிறைய ஏகப்பட்ட காசு வச்சிருப்பேன், எத்தனை லட்சங்கள் வேணால் சேர்த்து வச்சிருப்பேன் நான். இந்த மாதிரி கஷ்டம்னு வரும்போது பணத்தோட அருமையும் தெரியுது, வீட்டோட அருமையும் தெரியுது.
ஆமா.
எல்லாமே ஒரு பொருள் இருக்கும்போது அந்த தெரியுது இல்லைங்க, இல்லாதப்ப தாங்க அந்த கஷ்டமே எங்களுக்கு தெரியுது.
ம்.
ஏன்டம்மா ஆண்டி செல்லக்குட்டி
அவங்ககிட்ட பேசணும். உட்காருங்க. உட்காருங்க.
இதாங்க ஃப்ரெண்ட்ஸ் உண்மை. அதனால தான் என்கிட்ட பணம் இல்லை. ஆனால் இருந்தாலும் சம்பாரிச்சுக்குவேன், அந்த நம்பிக்கை இருக்குது, ஒன்றும் பிரச்சனை இல்லை. எல்லாரும் சந்தோஷமாக இருக்கணும், எல்லாரும் நல்லா இருக்கணும், சரிங்களா?
ம்.
இதுக்கு தான் இந்த வீடியோ. ரெண்டாவது வந்து வேறு வீடு வந்து இன்றைக்கி மறுபடியும் சாயந்தரம் போய் சுற்றி பார்த்தேன்.
என்னப்பா?
ஒரு சைட்டுக்குள்ளே போய் ஒரு நம்பர் எடுத்து ஃபோன் பண்ணேன். அவங்க நான் போக்கியத்துக்கும் வீடு இருக்குது, த வாடகைக்கும் வீடு இருக்குது, நீங்கள் நாளைக்கு வந்துட்டு எட்டு மணிக்கு மேலே வந்துட்டு எனக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள் அப்படின்னு சொல்லி நம்பர் கொடுத்துருக்காங்க. நாளைக்கு போயிட்டு நியூ இயர் அன்னைக்கு ஃபஸ்ட்டு கோயில் குலதெய்வம் கோயிலுக்கு போகலான்னு நினச்சா போகல. சரி நாளைக்கு ஃபஸ்ட்டு குலதெய்வம் கோயில் போய் கும்பிட்டு வந்துட்டு வீடு தொலாவுறேன். வீடு கிடச்சுன்னா கண்டிப்பாக நல்ல வீடாக பார்த்து, ஆனால் எந்த வீடு பா பார்த்தாலும் உங்களுக்கு அந்த வீடியோவாக நான் போடுறேன்.
கண்டிப்பா.
ம் எங்களுக்கு எல்லாம் எந்த வீடு பார்த்தாலும் வா வாடகை இதுக்கு எவ்வளோன்னு கேட்டிருந்தீங்க.
எப்படி இருக்குன்னு நீங்க எங்களுக்கு சொல்லுங்க.
இந்த வீடுக்கு வந்து ஐயாயிரத்தி ஐநூறுரூவா வாடகைங்க.
ம்.
அப்புறம் ரெண்டாவது வந்துட்டு எந்த வீடு பார்த்தாலும் உங்கள் வீடு எடுத்து போடுறேன். அந்த வீடை பார்த்துட்டு நீங்கள் சொல்லுங்கள், யார் மெஜாரிட்டி அந்த வீடு சூப்பராக இருக்குது நீங்கள் போகலான்னு சொல்லி சொன்னீங்கன்னா அப்புறம் தான் நாங்கள் முடிவே பண்ணணும்.
ம்.
இனிமேல் அவசரப்பட்டு போகக்கூடாது.
ஆமா.
ரெண்டாவது போக்கியத்துக்கு போகிறது நல்லதுன்னு நான் நினைக்கிறேன்.
ம்.
சரி பார்ப்போம், அதுக்கு ஏதோ ஒரு ஏற்பாடு பண்ணுறேன் நான்.
ஆமா. இவ்ளோ நாளா வாடகை வீடு வாடகை வீடுன்னே மாறிட்டு இருந்தோம்.
ம் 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 ஆமாம், இந்த வீடியோ முக்கியமாக வந்து எங்கள் மேலே அக்கறை வச்சு கமெண்ட் பண்ணவங்களுக்கும் சரி, அட்வான்ஸு அது அவங்களுக்கு ஒன்று, அப்புறம் அட்வான்ஸ் நியூ இயர் சொல்லலான்னு இந்த வீடியோ.
இந்த தடவை போக்கியத்துக்கு போலான்ட்டு. ம்.
சரி ஓகே, அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.
Bye friends.
Bye friends, advance happy new year.
Advance happy new year.